தமிழ் சினிமாவின் உச்ச நடிகரான விஜய் தான் நடிக்கும் படங்களில் சமூக விழிப்புணர்வு கருத்துக்களை பேசுவதோடு தற்போதைய அரசியல் குறித்து பேசுவதோடு அதற்கு எதிரான விமர்சனமும் செய்து வருகிறார். இதனால் அவரது படங்கள் சர்ச்சைகளில் சிக்கினாலும் பெரிய வெற்றி பெற்று வருகிறது. இதற்கிடையே விஜய் வழியில் அவரது மகன் சஞ்சயும் சினிமா மீது ஆர்வம் கொண்டவராக இருக்கின்றார். தனது நண்பர்களுடன் சேர்ந்து அவர் இயக்கி நடித்த குறும்படம் பெரும் வரவேற்பு பெற்றிருக்கும் நிலையில் விரைவில் சஞ்சய் ஹீரோவாக சினிமாவில் அறிமுகமாக இருப்பதாகவும் அவரை முன்னணி இயக்குனர் ஒருவர் அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மகனின் விருப்பத்தை சந்தோஷமாக நிறைவேற்றியிருக்கும் விஜய் தற்போது தனது மகள் ஷாஷாவாலும் பெரும் சந்தோஷம் அடைந்திருக்கிறார். ஆம், விஜயின் மகன் எப்படி சினிமா மீது ஆர்வமாக உள்ளாரோ அதே போல மகள் விளையாட்டின் மீது ஆர்வமாக உள்ளார். விஜயின் மகள் ஷாஷா பேட்மிண்டன் விளையாட்டில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருவதோடு பல பரிசுகளையும் வென்றிருக்கிறார். இந்த நிலையில் ஷாஷா பங்கு பெற்றிருக்கும் பேட்மிண்டன் குழு சமீபத்தில் முக்கியமான போட்டி ஒன்றில் 3ஆம் இடம் பிடித்திருக்கின்றது. இந்த தகவலை ஷாஷாவின் பள்ளி நிர்வாகமே தங்களது ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டிருக்க இதை பார்த்த விஜய் சந்தோஷமடைந்திருக்கிறாராம்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.